ஊர் வந்து திருநெல்வேலி. நான் இப்போ இருக்கிறது சென்னை. சென்னையில வந்து நான் மீடியா ஃபீல்டில் இருக்கிறேன், வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு 2 வருடங்களா வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். தினத்தந்தியில ரிப்போர்ட்டரா இருந்தேன், இப்போ வேற மீடியால இருக்கிறேன். ஸோ ஜாதகம் கற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு 3 வருஷமாவே எனக்குள்ள தோணிக்கிட்டே இருந்தது வந்து ஒரு விஷயம் தான். அதை கற்றுக்கலாம் அப்படிங்கும்போது பாரம்பரியம் சேர்ந்தேன். பாரம்பரியம் சேரும்போது அதுல நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, அடிப்படையில இருந்து ஒரு ஜாதகம் எழுதுல இருந்து சொல்லி கொடுத்ததால பல விஷயங்கள் சொல்லி அது ஒரு குழப்பமாயிடுச்சு. ஸோ அதுல இருந்து அப்படியே நான் விலகிட்டேன். அப்புறம் வேற சில முறைகள்லாம் இருக்கு அப்படின்னு நானே கத்துக்கிட்டேன். அப்படிங்கும்போது மிருகநந்தி நாடி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுலயும் கத்துக்கணும். அதுலயும் ஏகப்பட்ட காம்பினேஷன் எக்கச்சக்கமா இருக்கும். நீங்க ஒரு கிரகத்துல இப்ப நீங்க மிருகநந்த நாடின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு கிரகத்துல ஐந்து ஒரு கட்டத்துல 5 கிரகங்கள் இருக்கும்போது உங்களுக்கு என்ன செய்யறது என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதுதான் இந்த இடத்துல, இதுதான் இந்த ஜாதகத்திலேயே உங்களுக்கு ஈஸியா குழப்பிடுவாங்க. இந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் இதெல்லாம் இது வந்தா இப்படி தம்பி, நிறைய விதிகள் இருந்துகிட்டே இருக்கும்போது நமக்கே வந்து ஒரு குழப்பம் ஏற்பட்டு நம்மளால முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டுரும். நான் ALPல பொறுத்த வரைக்கும் அந்த கிரக ஆதிபத்தியம் கிளாஸ்ல இருந்தே ஒரு தெளிவு கிடைச்சது, ஒரு புரிதல் கிடைச்சது. ஓ, இவ்வளவுதான், இது மட்டும் நம்ம பண்ணா போதுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அப்பப்போ வரிசையா போகும்போது இன்னும் கொஞ்சம் துல்லியமா எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த 5 விதிகள் சொல்லும் போது அதுல கொஞ்சம் புரிதல் ஏற்பட்டது. நட்சத்திரங்கள், நட்சத்திராதிபதி, நட்சத்திர லக்னம் அது கிடைக்கும் போது ஸோ இன்னும் கொஞ்சம் அக்யூரஸியா இருக்கு. ஒவ்வொன்றும் மாறி மாறி சொல்லாம விதிகள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாம இந்த 6, 8, 10, 12க்குள்ளேயே நம்ம என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த முறையை கண்டுபிடிச்ச ஐயா Podhuvudaimoorthy அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை கண்டுபிடிச்சு சொல்லிக்கிறேன். அதே வேளையில குருவா இருந்த என்னை இந்த கிளாஸ்ல சேர்த்து விட்ட திரு சத்யநாராயணன் அவர்கள், ஸோ அவர் எனக்கு பர்சனல் தெரியும். ஸோ அவர் மூலியமா தான் அந்த கிளாஸ்ல நான் சேர்ந்தேன். அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே வேளையில இந்த ALP குருவா பல பல வகுப்புகள் நடந்துச்சு. இந்த வகுப்புல இருந்த அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எனக்கு என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, பொதுவாக நானுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் சேர்றதுக்கு முன்னாடி வந்து நைட்டு வந்து ஒரு 12, 1 மணிக்கு தூங்குறது, காலையில 10 மணிக்கு எந்திக்கிறது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம இருப்போம். மீடியா ஃபீல்டு வந்து 11 மணிக்கு மேலே நமக்கு வேலை இருக்கும்போது அப்போ தான் நம்ம போய் வேலை செய்வோம். ஸோ அந்த கிளாஸுக்கு சேர்ந்தது வந்து ஒரு 4 மணிக்கு 4:30க்கு எந்திக்கணும் அப்படிங்கிறதால சீக்கிரம் எந்திக்கணும், ஸோ சீக்கிரம் தூங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சு. ஸோ அதுலேருந்தே இப்போ ரெகுலரைஸ் ஆயிடுச்சு. கிளாஸே இல்லை அப்படின்னாலும் ஞாயிற்றுக்கிழமையே காலையில் எந்திரிச்சு உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த ஒரு மாற்றம் வந்து நல்லா தான் இருக்கு. ஸோ காலையில் அந்த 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 நல்ல காற்றை சுவாசிக்கிறது ஒரு புது அனுபவமா இருக்கு. ஏன்னா சென்னை மாதிரி மாநகரத்துல உங்களுக்கு வந்து காலையில மட்டும்தான் அந்த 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 ஏர் கிடைக்கும். ஸோ ஒரு 8 மணி 7 மணிக்கு மேலேயே அந்த வாகனங்கள் போகிறது ரொம்ப நெரிசலாகவே தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு மாற்றம் வந்து எனக்குள்ள ஏற்பட்டுச்சு. இந்த ஜாதகம் பார்த்ததுல இருந்து நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் பார்த்தேன். ஃபேமிலிக்கு நான் தள்ளி இருக்கிறதால அவங்களால பார்க்க முடியல. ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்த வரைக்குமே அவங்களே ஓரளவு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு, ஓகே நீ நல்லா தான் சொல்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சும்மா ஜாலியாக தான் இருப்பாங்க, ரொம்ப சீரியஸாலாம் கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ பெரும்பாலும் இந்த கல்யாணம் ஆகுதா கல்யாணம் ஆகுதா அப்படி அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதை நம்ம பார்த்து இப்படி இருக்கடா அப்படி இருக்கடா பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஸோ அவங்களும் ஓகே அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஸோ அந்த அந்த வகையில பார்க்கும்போது நான் சில பார்த்தவங்களும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்றதால எனக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. ஆனா இன்னும் அடுத்தடுத்து நம்ம இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத இன்னும் துல்லியமா ஏன்னா நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கே தோணுது. ஏன்னா சில ஜாதகங்கள் சொல்லும்போது நமக்கு சில குழப்பங்கள் இருக்கு. ஸோ இருந்தாலுமே அதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிற போது சார் சொன்ன மாதிரி ஒரு ஒரு கட்டங்களையும் நம்ம மாற்றி மாற்றி பார்க்கும்போது அந்த ஒரு புரிதலும் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை சார்.